வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன கண்டென்ட் பார்த்தீங்க அப்படின்னா விளாக் தான். சின்ன கோயில் விளாக் தான். அது வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணீஸ்வரமுடையார் திருக்கோயில் தான் நம்ம இப்போ சின்ன விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வீரபாண்டிக்கு, தேனி வீரபாண்டிக்கு வந்து ஃபஸ்ட்டு போயிட்டோங்க. ஊருக்குள்ளே ஃபுல்லாக போயாச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா உள்ளே போன உடனேவும் நம்ம கொஞ்சம் தூரத்துலேயே வந்து கௌமாரியம்மன் திருக்கோவில் வந்து சூப்பராக தெரியும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தடுப்பணை இருக்கும். சூப்பராக இருக்குங்க. குளிக்கிறதுக்கு செம்மையாக இருக்கும். தண்ணி வந்து நார்மலாக வந்துச்சுன்னா சூப்பராக குளிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அந்த ஓரம் ஆற்று ஓரமாக தான் குளிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். நம்ம போகிற டைம் பார்த்திங்க அப்படின்னா நான் மாலை போகிற சீசன் தான் போயிருந்தேன். கார்த்திகை மாதம் முடிஞ்சு மார்கழி மாதம் தான் மலைக்கு போயிட்டு வந்தோம். வரும்போது அப்படி தேனி வீரபாண்டி கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். எப்பயுமே வரும்போது இங்கே நம்ம வீரபாண்டி கோயிலில் கண்ணீஸ்வரமுடையார் கோயிலில் வந்து நம்ம சாப்பாடாக்கி சாப்பிட்டுட்டு தான் வருவோம். இந்த வருஷமும் அதே மாதிரி தான் சூப்பராக வந்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்து மழை அதிகமாக இருக்கனால தண்ணி வந்து அதிகமாக வந்துச்சு. நம்ம தடுப்பணையில் வந்து குளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதனால வந்து நம்ம ஆற்றுலேயே குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். தேனி வீரபாண்டி ஆற்று வந்து இப்போ காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். அந்த தடுப்பணையிலேருந்து தண்ணி விழுகும் போதேவும் ஒரு ஸ்டெப்பு மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே கீழே ஒரு ஸ்டெப் இறங்கணும் அப்படின்னா ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும். தண்ணி வந்து நார்மலாக வந்துச்சுன்னா அங்கே சூப்பராக குளிக்கலாம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஃபேமிலியோடு கூட வரலாம். இப்போ தண்ணி அதிகமாக வரனால அங்கே போய் குளிக்க முடியாது. அதனால் இங்கே ஓரம் ஆற்றுல குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம். பார்த்தீங்களா, தண்ணி வந்து நிறைய வருது. அதனால் ஆற்றுல இழுத்துட்டு போகிற மாதிரி தண்ணி வருது. சென்டராகவும் போக முடியாது. அதனால் ரொம்ப சேஃப்டியாக குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஓகே, குளிச்சுட்டு வந்து நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இடம் வந்து சூப்பராக இருக்குங்க. அந்த இயற்கை சூழல் வந்து செம்மையாக இருக்கும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா வயக்காடு, தோப்பு அந்த மாதிரி வந்து ரொம்ப அழகாகவே இருக்கும். இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு வசதியாக நல்ல இயற்கை சூழலோடு வச்சுருக்காங்க. மரங்களும் பார்த்திங்கன்னா நிறையா மரங்கள் இருக்கும்.
இல்லை ஆத்தங்கரையோரத்தில் அமைப்பான ஒரு கோயிலுங்க. எனக்கு இந்த கோயில் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்கே 2-3 வாட்டி வந்து நம்ம மலைக்கு போயிட்டு வரும்போது, ஐயப்ப சாமி கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இங்கே தான் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு போவோம். ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு கோயில். சின்ன கோயிலாக இருந்தாலும் நம்மளுக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும். சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே உட்காந்து நம்ம இஷ்டத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எதுவுமே தெரியாது. ரொம்ப ஸ்பீடாக டைம் போகும். சூப்பராக இருக்குங்க. கண்ணீஸ்வரமுடையார் அப்படின்னா எந்த சாமின்னு பார்த்தீங்கன்னா இது சிவனுடைய கோவில். நீங்கள் பார்த்தாலும் தெரியும், செவர் ஃபுல்லாமே சிவ சிவான்னு எழுதி வச்சுருப்பாங்க. சிவனோட ஒரு இது ஒரு அவதாரம் தான் கண்ணீஸ்வரமுடையார் கோயில். ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் வந்து கும்பிட்டுட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். எப்போயுமே கோயிலுக்குள்ளே வந்து நம்ம மூலஸ்தானத்தை வந்து வீடு எடுக்க விட மாட்டாங்க. அதனால் வந்து மூலஸ்தானம் வரைக்கும் தான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் வரதான் போட்டிருக்கேன்.
என்னன்னு தெரியலையே.
வீரபாண்டி திருவிழாவுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோயில் சாமி கும்பிட்டுட்டு அந்த அருவியில் அந்த ஆற்றுல வந்து குளிச்சுட்டு போனீங்கன்னா தான் உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக வேறு இருக்கும். இந்த கோவிலில் பார்த்திங்க அப்படின்னா டெய்லியுமே ஒரு 30-40 பேர்த்துக்கு வந்து சிறப்பான முறையில் அன்னதானம் வந்து போட்டுட்ருக்காங்க. பக்கத்துலேயே அன்னதானத்துக்கு ஒரு மண்டபம் தனியாக இருக்குது. அதில் வந்து இந்த டயத்துக்கு வந்து இத்தனை பேர் வந்துடுங்க, யாருனாலும் சரி ஒரு 30 பேர் இல்லை 40 பேர்த்துக்குள்ளே வந்தால் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அன்னதானம் போட்டு நம்மளை வயிறார வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு இந்த கோவில் தெரியட்டும். ஓகே, நம்ம அப்படியே சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.